பா சூப்பராக இருக்கு. Hi guys, welcome back to our channel Bike Got Wings. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இந்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறதுக்கு. வெஸ்ட் பெங்கால் கிளம்பிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து வண்டியை ரெடி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு சுமோ கொண்டு வந்து சிவா கார் அண்ட் ஆக்சசரிஸில் விட்ருக்கோம். அவங்க மெக்கானிக்கு வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ லாஸ்ட் டைம் வந்து எனக்கு வந்து வேகனார் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அதனால் வந்து சுமோ கொடுத்துருக்கேன். ஸோ சுமோவை கம்ப்ளீட்டாக ரெடி பண்ணிவிட்டு ஸோ அங்கேருந்து அப்படியே நேராக பெங்களூர்லேருந்து வெஸ்ட் பெங்கால் போகிறதுக்கு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ வெஸ்ட் பெங்கால் போகிறதுக்கு என்ன ரீசன்றதை வந்து அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். சேனலுக்கு இதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக போடுவேன். சரியா க்ளீன் பண்ணலையா?
சிலிண்டர் போச்சு, சிலிண்டர் போச்சு.
ஆ சிலிண்டரா அந்த பக்கம் ஜோ சரி ஒன்றா தான் மாத்திரமா இருக்கும்.
இல்லை ஒன்றும் ஒன்று மாற்றினா மாற்றிக்கலாம். எப்படி இருந்தது எப்படி ஆகிருக்கும்.
இந்த மாதிரி இருந்ததை இந்த மாதிரி ஆக்கியிருக்கீங்க. இதனால் என்ன பிரயோஜனம்?
டஸ்ட்டு நம்மளுக்கு அந்த கீச்சு கீச்சு சவுண்டு வராது. இந்த ஃப்ரை பண்ண தேயிற மாவு போடாத போய் ஸ்டே ஆகும். அப்போ வந்து ஃப்ரை பண்ண நம்மளுக்கு ஒழுங்காக உட்காராது, அந்த ஷேக்கிங் இருக்கும். சும்மா மாங்க மாங்க நைட்டில்
ஏதாவது உடஞ்ச நான் தான் வாங்கி தரணும். மாமா அடிச்சு தூக்குன வண்டியை.
எப்படி
அவ்வளோ வறுமையாக இடம் இருக்கு. நல்லா ஃபில்டர் நல்லா தானே இருக்கு.
கஸ்டமர் வந்து 300 ரூபாய்க்கு
ஏஞ்சி
ஜி ஃபில்டர் நல்லா இருக்கா ஜி? பார்த்துக்கிங்க ஜி, பொறுமைங்களா பார்த்துக்கிங்க ஜி. 24 கிலோமீட்டர் போகலாம்.
இருக்கும் நபரால் தற்போது உங்களுக்கு பதிலளி.
ஒன்று 700?
300 இல்லையா?
இவ்வளோ நேரம் ரன்னிங்லேயே தான். பட்டர் நான். ம். ராகுல்ஜி சாப்பிடுமா? சரி, வாட்டர் சர்வீஸ் ஒன்றுமே கேட்கல வீட்டில். சரி, நீங்கள் கூப்பிடுவீங்கன்னு பார்த்தேன்.
இவனுக்கு வேலையே இதாங்க, உடைக்கிறது, விற்கிறது. சரி, டீ குடிச்சாதான் இன்னும் சரி. இப்படி இருக்கு பாருங்க ஜி, பட்டமாக இருக்கு ஜி.
இதை போடவா?
ஒயிட்டை போட்டால் உங்களுக்கு வேலைக்கு ஆகாது ஜி.
ஒயிட்டு கிளார் அடிக்கும் ஜி.
இது எப்படி பட்டமாக இருக்கா மஞ்சள்? பாருங்க
அந்த டோரை காமிங்க ஜி, அந்த டோரை காமிங்க ஜி.
எப்படி இருக்கு பாருங்க.
போதும் ஜி.
இதுதான் கூலிங் ஃபெயிலா? இந்த ஏசியோட நிலமை இதுதான். ஸோ இது வந்து டெஸ்ட் பண்ணுறீங்க எங்கேயா லீக் இருக்கான்னு?
இது நீ காலையில் வர இருக்கும் ஃபுல்லாக.
இது
நாளை காலையில் வர ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஏதாவது மைனூட் லீக் ஏதாவது இருந்தாலுமே தெரிஞ்சிடும் என்னென்னு.
ஓ
முடி ட்ராப் லீக் இருக்கும். அது ஒரு 7 மணி நேரம் 8 மணி நேரம் முடியும் தான் ஏதோ ஒரு ட்ராப் ஏறும்.
பா சூப்பராக இருக்கு.
ஆனால் நம்மளோட கம்ப்ரஸரோட கெப்பாசிட்டி வந்து ஏசி கேஸ் ஃபில் பண்ணி ஃபைனல் தான் தெரியும்.
உட்கார முடியாது, இதுக்கு மேலே உட்கார முடியாதுல்ல. நல்ல கூலிங்க. இது ஆக்சுவலாக என்னது?
அது எவ்வளோ டிகிரி வருதுன்னு நாங்கள் செக் பண்ணுறோம்.
இது எவ்வளோ வரைக்கும் வரணும்?
மேக்ஸிமம் ஒரு 12-13 கீழே கம்மியாக வந்துட்டு இருந்தாலே.